வேல்முருகன் அவருடைய தகுதியை இந்த விவகாரத்தில் குறைச்சிக்கிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் விஜயை விமர்சனம் பண்ணுறேன் அப்படின்ற இதில் ஒரு ஆத்திரத்துடைய உச்ச உச்சியில் உச்சத்திலே போயிட்டு அவர் வாட்டில் எனக்கு என்னென்னு அந்த வர்ற பேரண்ட்ஸ் இருக்காங்களே அவங்கள பற்றி கூட ஒரு கொச்சத்தனமான வார்த்தைகளை வெளியிடுறாரு. அதெல்லாம் புகாராக மாறிச்சுன்னா அவருக்கெல்லாம் சிக்கலாகும். ஏன்னா ஒரு நடிகர் அவர் வந்து ஒரு தந்தை வயதுக்கு நெருங்கிட்டார், ஐம்பது ஐம்பத்தோரு வயசு.
ஆமாம் சார்.
அவருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ரெண்டு பசங்களும் இந்த பரிசு வாங்குகிற பசங்களோட வயசு ஜாஸ்தி உள்ள பசங்க தான்.
ஆமாம் சார்.
ஒருத்தர் இயக்குனராகவே போயிட்டார் அவர்.
இயக்குனர் ஆகிட்டார்.
அப்படிப்பட்ட விஜய் நீங்கள் ஒவ்வொரு வருடமும் கட்சி ஆரம்பித்த பிறகு இல்லை, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நடிகராக இருக்கும் பொழுது தன்னுடைய இதிலிருந்து ஒவ்வொரு வருடமும் இந்த மாதிரி மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுக்கறது, சான்றிதழ் கொடுக்கறதெல்லாம் வழக்கமாக வச்சுருக்காரு. இன்றைக்கி அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு ஏதோ அந்த கலாச்சார சீரழிவுன்னு வேல்முருகன் பேசுகிறாருன்னா நீங்கள் நியாயப்படி அன்னைக்கு பேசியிருக்கணும்.
ஆமாம் சார்.
இன்னொன்று, கலாச்சார சீரழிவுன்றது நான் இவரை பேசலை, நான் அவரை பேசுகிறேன்னா நீங்கள் இன்றைக்கி பேசக்கூடாது. ரெண்டாவது, நீங்கள் குறிப்பிட்டு பேசுறதெல்லாம் ஊருக்கே தெரியும், உங்களுக்கும் தெரியும், அது விஜயை தான். மேடையில் கூப்பிட்டு கொடுக்குறாராம், பரிசு கொடுப்பாராம், வெக்கங்கட்டு போகிறாங்க.
ம்.
நாளைக்கு இன்னொருத்தர் மனைவி ஆக வேண்டியவங்க கல்லூரிக்கு போய் இன்னொருத்தர் மனைவி ஆகணும்னு தோள் மேலே கை போட்டுக்கிறாருன்னா இது வந்து அவருடைய மன முதிர்ச்சியின்மையை காமிக்குது. ஒரு முதிர்ச்சியான தலைவராக தான் இது வரைக்கும் நம்ம வேல்முருகனை பார்த்துருக்கோம். அப்போ அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரி வார்த்தைகள் வர்றதுன்றது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு தந்தை வயது உடையவர், ஒரு நடிகர், ஒரு கட்சி தலைவர் குழந்தைகளுக்கு பரிசு கொடுக்குறாரு. அந்த குழந்தைகளை ஆசையோடு வாங்கிட்டு அவர் தோள் மேலே கை போட்டு நிற்கிறதையே ஒரு பெருமையாக நினைக்கிறாங்க. அவரும் ஒரு வாஞ்சையோட ஒரு தந்தையாக, ஒரு தாய் மாமனாக, ஒரு சித்தப்பாவாக, ஒரு பெரியப்பாவாக, ஒரு உறவு முறையாக, இல்லை ஒரு தலைவராக கை போட்டு இது பண்ணுறாரு. சின்ன குழந்தைகள் வந்தால் தூக்கி வச்சுக்கிறாரு. ஒருத்தர் உயரக்குறைவான ஒரு மாற்றுத்திறனாளி வந்த பொழுது அவர்கிட்ட முட்டிக்கால் போட்டு அவர்கிட்ட அந்த இது பண்ணார். அப்படி பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே.
அப்போ அந்த மாதிரிலாம் அவர் பண்ணும் பொழுது இதெல்லாம் கொச்சப்படுத்திட்டு அந்த பேரண்ட்ஸு கூட்டிகிட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கொச்சப்படுத்துன்றது அவர் விஜய்க்கு இதில் கொஞ்சம் கூட அவமானம் கிடையாது.
அதான் சார், இவருக்கு தான்.
இன்னும் கேட்டால் விஜய்க்கு வந்து இது ஒரு பெருமைக்குரிய விஷயமாக தான் பார்க்கணும். இது இந்த பேச்சு மூலியமாக வேல்முருகன் இவ்வளவு நாள் மற்றவர்கள் பெண் போன்றவர்கள்லாம் பெரிய அளவில் அவரை மதிக்கக்கூடியவர்கள், அந்த மரியாதையை சற்று குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.